Day four of the மீலில் வந்திருக்கோம். நம்ம சாலட் பார், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ்க்கு அடுத்த ஸ்டாண்டில். அப்புறம் sweet and sour chicken, green mixed vegetable, lamb kofta, papadum roti, paneer matar masala, cabbage, rajma masala, mango pickle raita, tomato and cucumber salad, chicken boiled eggs, different dressings, parmesan cheese, grilled vegetable, marinated vegetable, fresh cut fruits, pasta with vegetables, pizza, grilled vegetables, gravy, mashed potato, chicken parmigiana, tomato sauce, grilled fillet fish, garlic and herb butter sauce, grilled curry, big. Dessert items like vegan crumbly oat and berry bar, lemon cookies, coconut angel cookies, vanilla and strawberry layer cake, jello, classic tiramisu and rum baba. இன்றைக்கி டே ஃபோரோட ஈவினிங் வந்து ஒயிட் ட்ரெஸ் அட்டையர் ஈவினிங். அந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் சீட்டிங்க்கு எல்லாருக்கும் ஒயிட் ட்ரெஸ் கோடு தீமாக. ஆனால் நம்மளோட ப்ரெஸ் நம்மளோட ப்ரிஃபரன்ஸ் வந்து அந்த ரிசர்வ்டு சீட்டிங் இல்லாமல் ஜென்ரல் சீட்டிங், அந்த வின்ஜாமர், because அது வந்து மோர் லைக் பஃபே, நமக்கு வேணுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ரிசர்வ் சீட்டிங்கில் ஒரே ஐட்டமாக ரொம்ப அதிகமாக கொண்டாந்து வச்சிருவாப்புல, அது நமக்கு அவ்வளோ பிடித்த மாதிரி இல்- இல்லாட்டியும். அதே மாதிரி நம்ம ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் ஒன்றும் இல்லை, நம்மளோட பெரிய சட்டி வந்து நம்மளை ஓட்டுறாங்களாமா. நம்ம ஷிப் போர்ட் பண்ணதுலேருந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேஸ்லெட்னு சொல்லிட்டு அங்கங்கே கிஃப்ட்ஸ் அண்ட் ஜுவல்லரி ஷாப்பு அந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல கொடுத்துட்ருக்காங்க. அதில் எல்லா இடத்துக்கும் நம்ம போக முடியாட்டியும் நம்மளால் நம்ம இப்போ சோஃபார் வந்து இந்த ஷிப் ஷேப்டு ஒன்று, அப்புறம் அந்த wheel and diamond shaped bracelets மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். Different colours, almost rainbow colours reach பண்ணுற மாதிரி இருக்கும் போல இருக்கு அவங்க வச்சிருக்குது. ஃபுட் பிரிண்ட் அனாலிசிஸ்க்கான காம்ப்ளிமெண்ட்ரி கன்சல்டேஷன் வச்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரைட் ஃபுட் பிரிண்ட்டு, அப்புறம் அதே மாதிரி லெஃப்ட் ஃபுட் இம்ப்ரிண்ட் எடுத்துட்டு அதில் எது வந்து எந்த இடத்துல நிறையா நம்ம தம் பிரிண்ட் ஆயிருக்கோ அங்கே அதுக்கேற்ற மாதிரி லைக் டோஸ் எடுத்துட்டோம்னா நம்மளோட நெக் அண்ட் ஷோல்டரோட கம்பைன் ஆயிருக்கும். ஸோ அங்கே அதிகமான பிரிண்ட் இருந்ததுன்னா அங்கே தான் நமக்கான பெயின் கரண்ட்லி இருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்படி ஒரு வீட்டுக்கு வந்து ஃபவுண்டேஷன் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி நம்ம ஒரு பர்சன் இண்டிவிஜுவலுக்கு ஃபுட்டு தான் பேஸ் அண்ட் ஃபவுண்டேஷன் மாதிரி. ஸோ அங்கேருந்து தான் எந்த ஒரு பெயின்கான ரீசனும். ஸோ நம்ம பேக் ஆர் ஸ்பைனில் எதுவும் இஷ்யூஸ்னாக்க நம்மளோட ஃபுட் வந்து பேலன்ஸ்டாக இல்லைன்றதை தான் ஒரு காரணமாக சொல்லிட்டு இருந்தாப்புல. அதுக்கு ஒரு சோல் மாதிரி கூட இருக்குன்னு சொன்னாங்க. அது வந்து மோஸ்ட்லி லைக் ஹெச்எஸ்ஏ இன்சூரன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கே வந்து அஹ், நம்ம போயிருந்தப்ப செஷனில் ஒருத்தங்க டென் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் தொடர்ந்து கைரோப்ராக்டிக் செஷன் போயிட்டு வரேன்னு சொன்னாப்புல. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு சாம்பிள் செஷன் மாதிரி கை ரெண்டையும் கிளாஸ்ப் பண்ணி பிடிச்சிக்க சொல்லிட்டு அஹ், அந்த அட்டெண்டர் வந்து ஃப்ரண்ட்டில் நல்லா புஷ் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அவங்களோட கால் தன்னால் பேக்கில் வந்துச்சு. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரிய வருமா இருக்கும். ஆனால் அதே சேம் எக்ஸ்பெரிமெண்ட்டே வந்து அந்த சோலை அவங்க பின்னாடி கால் பின்னாடி கீழே வச்சுட்டு அதே பண்ணாங்க. ஆனால் அவங்களால அதை மூவ் பண்ணவே இல்லைன்னா ஒன்ஸ் வந்து பேலன்ஸ்டு போஸ்டர் கிடச்சிச்சுன்னா வேறு எங்கேயுமே அவங்க பாடி காம்பன்சேட் பண்ண மாட்டாங்க. நம்ம இந்த காம்ப்ளிமெண்ட்ரி பிரேஸ்லெட் பற்றி பேசணும் இல்லையா, அதுதான் இது. இது வந்து நியூ ராயல் ரோப் சொல்லிட்டு ஒரு ஒரு ஈவெண்ட்லேயும் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு எட்டு கலர்ஸ் போட்டிருக்காங்க.
இப்போ ஷிப் டைம் வந்து ஒன் ஃபிஃப்டி டே ஃபோரில் ஏஎம். இன்னொரு டென் மினிட்ஸில் கிளாக்ஸ் வந்து திரும்ப ரீசெட் பண்ண சொல்லுவாங்க ஷிப் டைமுக்கு. ஸோ நம்ம வரும்போது ஃபஸ்ட்டு அன்றைக்கி எப்படி கிளாக்ஸ் ஒன் ஹவர் ப்ரையராக வைக்க சொன்னாங்களோ அதே மாதிரி இப்போ வந்து ஒன் ஹவர் பேக் வைக்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டே த்ரீ கஸ்டம்ஸ் பற்றி தாங்க சொல்ல வந்தேன். இப்போ இந்த டயத்தில் வந்தாக்க இந்த கெஃப் அதே அது மட்டும் அதோட இந்த கெஃபே ப்ரோமினேட் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் கொஞ்சம் காலியாக இருக்கும்னு பார்க்க வந்தேன். பார்த்தா ஒரு மெடிக்கல் அசோசியேஷன் சேர்ந்த ஒரு குரூப் வந்தவங்க இப்போ தான் ஒரு நைட் கெட் டுகெதர் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சத்தம் தான் இப்போ நமக்கு கேட்குற அந்த பேக்ரவுண்டில். நம்ம வீட்டை சேர்ந்தவர் வந்துட்டு நம்மளை வீட்டிலேருந்து எப்படி முன்னாடி எதுவும் கிளியராக சொல்லாமல் திடீர்னு அப்ஸ்கவுண்ட் ஆவாங்களோ அதே மாதிரி கனடியன் கஸ்டம்ஸ்லேயும் ஃபஸ்ட் ரவுண்ட் வெரிஃபிகேஷன் முடித்தோடனே வாஷ்ரூம் லொக்கேட் பண்ணுறேன் நாளை காணாமல் போயிட்டாப்ல. ஆனால் அந்த பர்டிகுலர் கேப்பில் வந்த ஆஃபீஸர் வந்து எங்கள் ரைட் லெஃப்ட்னு ரெண்டு பேராக பிரித்து வச்சுருந்தாங்க. அதில் நாங்கள் இருந்த ரைட் சைட் பீப்புள் எல்லாரையுமே வந்து ஃபர்தர் வெரிஃபிகேஷன் தேவையே இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாப்ல. ஸோ அவங்க வந்து திரும்பவும் கேட்குற மாதிரி இருந்துச்சு, நம்ம வீட்டை சேர்ந்தவங்க வந்துட்டு எங்கே ஆளை காணும்னு. இதோ நம்மளோட மிடில் ஆஃப் the படி ஆர்ட்ஸ் எல்லாம் பார்க்க வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ளோரில் மினி கேசினோ மாதிரியும் வச்சுருந்தாங்க. ஏஜ் ரெஸ்ட்ரிக்டட். அது வந்து ரெப்பிடேட்டிவ் ராயல் கரீபியன் வரவங்களுக்கு ஆல்ரெடி அதில் லோடட் காசும் அதில் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி ப்ரீ லோடடாக வச்சிருக்கிறத வச்சு வின் பண்ணாங்கன்னா எதுவுமே கிளைம் அவுட் பண்ண முடியாது. டே ஃபோர் ஆல்மோஸ்ட் ஃபைனல் டேக்கான பிரேக்ஃபாஸ்ட் செஷன் வந்திருக்கும். ஆஸ் யூஷுவல் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, அப்புறமா fruit parfait, muesli, Asian fried rice, classic scrambled eggs, மில்கோட pav bhaji, hash browns, baked beans, salsa, Swiss cheese, masala chai வந்தாச்சு. இது வந்து காலையில் மட்டும்தான் வச்சுருக்காங்க, மத்தியானம் நைட்டு கிடையாது அவைலபிலிட்டி. இங்கே தண்ணியில் வந்து சன்ரைஸ் ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. பர்சனலைஸ்ட் ஆம்லெட் ஸ்டேஷன் கூட இருக்குது. அதில் வந்து mushroom, spinach, cheese, onion, meat எல்லாமே இருக்குது. அதில் நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் சூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி. ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு பேஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெடியானது நமக்கு சிக்னல் வர மாதிரி. ஃபஸ்ட்டு டூ டேஸ் எப்படியோ மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு பாப்பா எப்படி பண்ணுறாங்க, பர்சனல் செஃப் மாதிரி பண்ணுறாங்க. டவல் ஃபோல்டிங் செஷன் ஒன்றுக்கு வந்திருந்தோம். அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் செஷன். பார்த்துருந்திங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸில் வச்சுருப்பாங்க. இங்கே நம்ம வந்து நமக்காக எலிஃபெண்ட்டு, அப்புறம் பன்னி, அப்புறமா டாக் மூணு இது பண்ணி காமிச்சாங்க. அப்புறம் ரெஸ்ட் ஆஃப் the இதுக்கெல்லாம் ஒரு பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துட்டாப்புல டவல் ஃபோல்டிங்காகவே.
இப்போ போய் இந்த பேம்பு மசாஜ் டீச்சர் வந்துட்டு லிட்டில் இன்டென்ஸ் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட பூரி தேய்க்கிற கட்டை மாதிரி வச்சு கையில் கொண்டாடும் போதே என்னமோ வில்லன் ரோலில் கொண்டாடுற மாதிரி இருந்துச்சு லைட்டாக. பக்கத்தில் ஒருத்தர் சொல்லவே செஞ்சார், அடிச்சிடாதீங்க அப்படின்னு.
டே ஃபோர் ஆன லஞ்சில் வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸோட சேர்த்து ஹோல் ஃப்ரூட்ஸோட Caesar dressing, potato salad, rice, broccoli, chicken curry, Chettinad mushroom masala dal, mango pickle, raita, gluten free. Gluten free வந்துட்டு chocolate cappuccino, soup varieties வந்து chicken and jalapeno corn, vegetable caponata, seafood paella, rice pilaf, chicken Italian stew, chicken kofta, garlic roasted broccoli, Chettinad mushroom.
Complementary hair and ஸ்கால்ப்க்கு வந்து ஒன் சொல்யூஷன் ஃபிட்ஸ் ஆல் மாதிரி எல்லாருக்கும், இன்னொருத்தவங்க அவங்களுக்கு ட்ரை, இது நமக்கு ரெண்டு மூணு பேருக்கு ஆயிலி, அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ஆன்டி ஃப்ரிஸின்னு சொல்லிட்டு கெரஸ்டஸே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாரிஸ் ப்ராடக்ட் சொன்னாப்புல. அது போட்டாக்க அந்த சன்னில் வந்து நம்ம ஆயிலையும் சன்னையும் வச்சோன்னா பேர்னிங் மாதிரி ஆகி க்ரே ஆகிடும் ஹேர். அதுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஒன் சிம்பிள் சொல்யூஷன் மாதிரி.
உங்களுக்கும் நம்ம vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.